அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serialreview for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு பதிவு. இனிமேல் வந்து நம்மளுக்குலாம் வந்து ஆதி துர்க்கை அம்மனோட ஆசீர்வாதம் எல்லாருக்குமே கிடைக்கும். எல்லாருமே, நான் மட்டும் இல்லை, நீங்களும் எல்லாருமே பெற்று நலமுடன் வாழ என் வாழ்த்துக்கள். கௌரி சீரியலில் என்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்குதுன்னா, அதான் ஆதி துர்க்கை அம்மன் கோயிலுக்கு போன பெரிய ஜமீன் கூட எல்லாரோட நகையும் சேர்த்து எல்லாம் களவாடிட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் கெடுத்தும் தொலைச்சிட்டானுங்க இந்த திருட்டு கும்பல் நாதேரிங்க. ஆனால் நம்மளோட அம்மன் வந்து அருள்வாக்கு கொடுத்து இங்கேருந்து என்னோடய ஒரு பிடி மண் எடுத்துகிட்டு போயிட்டு கோயில் கட்டுங்க, பஞ்சலோக சிலையை நிறுவுங்கன்னு சொல்லிட்டு நம்மளோட ஜமீன் ஆளுங்களை வந்து அம்மன் வந்து அருள்வாக்கு கொடுத்து அனுப்பி வச்சிட்டாங்க. கடைசியில் நம்மளோட ஆதி துர்கை அம்மனே வந்து அந்த திருட்டு கும்பல் பண்ண பைத்தியக்காரனுங்களை எல்லாரையுமே ஒவ்வொருத்தனே வந்து சூளத்தை எடுத்து கொன்னுட்டு இருந்துச்சு. அப்போவும் ரொம்பவும் உக்ரமாகவும் ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அம்மன் கெட்டப்பும் யார் போட்டிருப்பாங்கன்னு பார்த்தா நம்மளோட சுஜிதா மேடம் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் நம்மளோட கௌரி பாப்பாவுக்கு அம்மன் கெட்டப் கொடுத்து ஆதி துர்கான்ட்டு கொண்டு வந்து காட்டியிருக்கிறாங்க. அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்கும்ன்ட்டு எபிசோட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நம்மளோட துர்கா இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, மொத்த கதையும் சொல்லி முடிச்சுட்டு அந்த திருட்டு பையனை வந்து காவலுக்காகவும் வச்சிருக்கிறா அம்மன் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. கடைசியில் நம்மளோட டிஎஸ்பி நந்தினிக்கும் நம்மளோட அசோக்கும் வந்து காதலை பூ சுற்றி விட்டுட்டாங்க. ஆனால் வந்து இதெல்லாம் பார்த்தா நமக்கே வந்து தலை சுற்றுற மாதிரியே இருக்குது. ஏன்னா நைட்டில் வந்தாங்கன்னு அசோக் கேட்கும்போது, இல்லைங்க நான் காலையில் தான் வந்திருக்கிறேன், இந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே இவ்வளோ நேரத்துக்கு தனியாக ஒரு பொண்ணு வருமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணி அசோக்கோட வாயும் அடைச்சிட்டாங்க நம்மளோட துர்கா. அடுத்து என்ன நடக்குதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கல டிஸ்லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for.